ஆ
சதுர்முக காட்சியாகத்தான் கொடுத்திருக்கிறேன்.
ஆகட்டும்.
ஆனால் ஒன்று, ஒருவரும் செய்த பாவ புண்ணியங்களை தீர்ப்பதற்காக பகவானுடைய சதுர்முக காட்சியை பார்க்க முப்பத்தி முக்கோடி தேவர்களும் தானாய் எறும்பாகவோ ஈயாகவோ வந்து சூழ்ந்திருந்தார்களோ அத்திமாபுரத்தில்.
ஆ ஆ
அதுபோல் இந்த நாவக்குறிச்சி கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பகவான் சதுர்முக காட்சி அந்த விதுரனுக்கு கொடுத்தது போல் இந்த மக்கள் அனைவருக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த பகவானுடைய அருளால் நன்றாக இருக்கும் இந்த கிராமம், எந்தவித குறையும் இருக்காது.
வந்துட்டாங்க, வரேன் வரேன். முடிச்சு வரேன்டா, முடிச்சு பிரச்சனை முடிஞ்சு வரேன்.
இதுவரையிலுமே தெரியே, எத்தனையோ குற்றா குறைகள் இருந்தாலும் சரியே, பகவானாய நாராயண அனுகிரகத்தால் அந்த கிராம மக்கள் யாவற்றமான செய்த குற்றத்தை மன்னித்து இந்த கிராம மக்கள் ஒன்று கோடி ஒன்று லட்சமாக வாழ பகவான் அருள்வாளிக்கிறேன். பயம் இல்லாமல் விதுரனுக்கு சதுர்முக காட்சி கொடுத்தது போல அனைத்து பேர்களுக்கும் பகவானுடைய காட்சி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ப இந்த அன்னதானத்திலே பகவானுடைய கரத்தால் உங்களால் முடிந்ததை ஏதோ காணிக்கை செலுத்தி வாங்கினாலும் சரியே, இல்லை என்றாலும் வாங்கி சென்று சாப்பிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வியாதி நீங்கும், துயரம் போகும். ஏனென்றால் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி மலை போல வந்தாலும் பனி போல் ஒதுங்கும் பகவானுடைய அனுகிரகத்தினால். ஆனால் விதுர்ணா புல்லரிச்ச கஞ்சை உத்வேத்து பார்க்க வேண்டும்.
சுவாமி ஆகட்டும்.
அப்படி ஆகட்டும் விடு. அந்த இலையிட ஒரு வேலை ஒரு வாழை இலை
எல்லாம் இலை கொடுப்பா. இந்த அங்க இருக்கு, அங்க இருக்கு. கஞ்சி எல்லாத்துக்குமே இருக்கு.
அல்லாத ஆ நீங்க முக்கியமா
பொறுமையா அவங்க சாப்பிட்டு போலாம். அதாவது வந்து இடிச்சிட்டு போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்தையுமே இருக்கு.
ஏன்னா பொறுமையா நீங்க அத்தனை பேரும் முக்கியமானவங்க. விதுர்ணா எப்படி வாய வச்சு முடியுதோ அது போல வந்து குடிங்க.
இல்ல எல்லாத்தையுமே கஞ்சி இருக்குன்னு சொல்லு.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இல்லை, எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது, பயாத்த முடியாது.
ஆ
அவங்க முக்கியமான ஆளு நீங்க குடிக்க ஒரு ஆள்
முக்கியமான ஆளை மட்டும் வந்து வாங்கிக்குவாங்க. மற்றவங்க பெருசா இருக்கு, பெருசா கொடுத்தலாம்.
இது வர வர பிடி கையில் பிடி
யாரு யாரு சும்மா வாங்காதீங்க. காணி கொடுத்து வந்து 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 பெருசா வாங்கிக்கோங்க. காணி கொடுத்து பெருசா வாங்கிக்கோங்க.
தம்பி வாங்க கொடுங்கடா. மூணு பேரும் வள வளர்த்தேன், வளர்த்தேன்.
கஞ்சி ஊத்திட்டுறா. பொறுமையா பொறுமையா எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
நாங்களாம் வளர்ந்துட்டேன், நீங்களாம் வளருங்க. எல்லாம் சின்ன பசங்க கொடுங்கடா.
கையால
தம்பி, சின்ன பசங்க கொடுங்கடா. பெரிய ஆளு வேணாம், சின்ன பசங்க.